Hi everyone. உலகையே சோகத்தில் ஆழ்த்திய செய்தியாக இன்று பகல் இந்தியாவிலே விமான விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை ஏற்றிச் சென்ற விமானமே விபத்திற்குள்ளாகி இருந்தது. இந்த வீடியோ பதிவு செய்யப்படும் வரைக்கும் இருநூற்றி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விமானம் கட்டட தொகுதி ஒன்றில் மோதி விபத்திற்குள்ளாகும் அதிர்ச்சியூட்டும் காட்சிகளும் வெளியாகி இருந்தது. இந்த விமானம் வெடித்த பிரதேசத்திலிருந்து மக்கள் பயத்திலே விரண்டோடும் காட்சிகளும் வெளியாகி இருந்தது. இந்தியா மாத்திரமன்றி உலகையே இந்த சம்பவம் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று பகல் மூன்று முப்பது மணி அளவிலே இந்தியாவின் Gujarat மாநிலத்திலிருந்து Ahmedabad பிரதேசத்திலிருந்து லண்டனை நோக்கி ஒரு விமானம் புறப்பட்டு சென்றிருந்தது. ஏஐ நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற விமானமே இவ்வாறு புறப்பட்டு சென்றிருந்தது. புறப்பட்டு சில நிமிடங்களிலே, சுமார் எட்டு நிமிடங்களில் இந்த விமானத்தின் சிக்னல் காணாமல் சென்றுள்ளது. அதன் பின்னரே இந்த விமானம் விபத்திற்குள்ளாகி இருந்தது. மருத்துவ குடியிருப்பு கட்டிடம் ஒன்றுடன் மோதிய நிலையிலே இந்த விமானம் விபத்திற்குள்ளாகி இருந்தது. இதில் மிகப்பெரிய சோகமாக இந்த விமானத்தில் பயணித்தவர்கள் உயிரிழந்ததுடன் இந்த கட்டட குடியிருப்பு கட்டடத்திலே இருந்தவர்களும் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இதுவரைக்கும் இந்த வீடியோ பதிவு செய்யப்படும் வரைக்கும் இருநூற்றி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விமானத்திலே விமான பணியாளர்கள், விமானிகள், பயணிகள் என இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்த நிலையிலே கட்டட தொகுதியில் மோதி இந்த விமான விபத்து ஏற்பட்டிருந்தது. என்றாலும் இந்த விமானம் எவ்வாறு கட்டடத்தில் மோதியது என்பது தொடர்பான விசாரணைகளின் பின்னரே தகவல்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும் என கூறப்படுகின்றது. அதே போன்று இந்த விமான விபத்து சம்பவம் ஏற்பட்டதன் பின்னர் அங்கே மிகப்பெரிய தீப்புழம்பு ஏற்பட்டிருந்தது. தீ விபத்தாக அது ஏற்பட்டிருந்தது. அதனை கண்டு அஞ்சிய மக்கள் அந்த பிரதேசத்திலிருந்து விரண்டோடி இருந்தனர். இதன் பின்னர் தீயணைப்பு படை, பாதுகாப்பு படை என அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விமான விபத்திலே பாதிப்படைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றிருந்தனர். மிக பெரும் சோகமான விடயங்கள் என்னவென்றால், மனித உடல்கள் கூட சிதறிய நிலையிலே இந்த விமான விபத்தின் ஊடாக ஏற்பட்டுள்ளது. மிக பெரும் விமானம் ஒன்று வெடித்து சிதறிய சந்தர்ப்பமாகவே இது பதிவாகி இருந்தது. அதிலும் மிக முக்கியமாக கட்டட தொகுதியில் குடியிருப்பிலே மோதி இருப்பதனால் இந்த உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. இந்த விமானத்தில் முன்னாள் Gujarat முதல்வரான விஜய் ரூபானி என்பவரும் சென்றிருந்த நிலையில் அவரும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனது மகள் லண்டனிலே வசிக்கும் நிலையில் அவரின் வீட்டிற்கு சென்ற நிலையிலே அவரும் இந்த விமான விபத்தின் ஊடாக உயிரிழந்திருந்தார். இவ்வாறு பலரும் உயிரிழந்த நிலையிலே இந்த சோகமான நிகழ்வு இன்று பதிவாகியிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.